Nicolas மதுரோவுக்கு இன்று என்ன நடக்கும்? வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ, அவரது மனைவி சீலியா புளோரஸ் ஆகியோர் அமெரிக்கா மென்ஹட்டன் மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். நீதிமன்ற நடவடிக்கைகள் இலங்கை நேரப்படி இன்று இரவு பத்து முப்பதற்கு மாவட்ட நீதிபதி அல்வின் ஹலர் ஸ்டீன் முன்னிலையில் ஆரம்பமாக உள்ளது. போதைப்பொருள் கடத்தல் ஊடாக ஈட்டப்பட்ட நிதியை கொண்டு சட்டவிரோதமாக ஆட்சி நடத்தியதாக வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அமெரிக்க நீதிமன்ற திணைக்களத்தினரினால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு பாரிய அளவு போதைப் பொருளை கடத்துவதற்காக உலகின் பல போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பயங்கரவாத குழுக்களுடன் இணைந்து மதுரோ செயற்பட்டதாக அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. இதற்கமைய போதைப்பொருள் பயங்கரவாதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை, கொக்கைன் உள்ளிட்ட போதைப்பொருள் இறக்குமதிக்கு திட்டமிட்டமை, தானியங்கி துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களை தம்வசம் வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் மகனான குவேராவுக்கு எதிராகவும் அமெரிக்க அதிகாரிகளினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட ராணுவ நடவடிக்கையின் போது அவர் அமெரிக்க படையினரால் கைது செய்யப்படவில்லை. காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள நிக்கோலஸ் மதுரோ குவேரா வெனிசுவேலா மக்கள் வீதிகளில் இறங்கி அமெரிக்காவுக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளார். நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவியும் புரூக்ளினில் உள்ள மெட்ரோபாலிட்டன் தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். வெனிசுவேலாவின் தற்போதைய நிலைமை என்ன? வெனிசுவேலா உயர்நீதிமன்றம் இடைக்கால ஜனாதிபதியாக டெல்சி ரொட்ரிகஸை நேற்று நியமித்தது. இதற்கமைய கராகஸில் இன்று பிற்பகல் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளதாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. துணை ஜனாதிபதி டெல்சி ரொட்ரிகஸ் இடைக்கால ஜனாதிபதியாக செயற்படுவதற்கு இராணுவம் ஆதரவளிக்கும் என வெனிசுவேலா பாதுகாப்பு அமைச்சர் விளாடிமிர் பட்ரினோத் கூறியுள்ளார். டெல்சி ரொட்ரிகஸ் வெனிசுவேலாவின் எரிபொருள் அமைச்சராகவும் செயற்படுகின்றார். இதனிடையே வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவி சீலியா புளோரோஸை அமெரிக்கா கைது செய்தமை தொடர்பில் வெனிசுவேலா மக்கள் இரண்டு வழிகளில் தமது உணர்வுகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். தமது நாட்டில் அமெரிக்கா தலையிடுவதை நிறுத்தக் கோரி ஒரு குழுவினர் எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே நாட்டின் பிச்சைகளில் மற்றொரு குழுவினர் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தற்போது என்ன கூறுகின்றார்? வெனிசுவேலாவின் இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரொட்ரிகஸ் தனது நாட்டின் ஜனாதிபதி இன்னமும் நிக்கோலஸ் மதுரோவே என நேற்று தெரிவித்தார். அமெரிக்க அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு நாட்டை பாதுகாக்க தனது அரசாங்கம் தயாராக உள்ளது எனவும் அவர் வலியுறுத்தினார்.
Nicolás Maduro Moro. Y suscrito.
வெனிசுவேலாவில் ஒரே ஒரு ஜனாதிபதி மட்டுமே உள்ளார். அவர் நிக்கோலஸ் மதுரோ. அந்த ஆவணத்தில் கையெழுத்திட்ட பின்னர் அரசியலமைப்பின் ஆதரவை பெற உயர் நீதிமன்றத்தில் அந்த ஆவணத்தை நாங்கள் சமர்ப்பிப்போம். எதிர்ப்புகளை எதிர்நோக்குவது, ஆட்சி கவிழ்ப்புகளை எதிர்கொள்வது, மாற்றங்களை எதிர்கொள்ளும் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை கொமாண்டர் சாவேஸிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். வெனிசுவேலாவை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். தேசிய அபிவிருத்திக்கு அவசியமான எமது இயற்கை வளங்களை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
Nosotros estamos listos para defender a Venezuela.
இந்த சூழலில் வெனிசுவேலா தாக்குதலின் பின்னர் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது அதிகாரப்பூர்வ ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் புளோரிடாவிலிருந்து வாஷிங்டனுக்கு இன்று சென்றார். வெனிசுவேலா அரசாங்கம் அமெரிக்காவின் வேலைத்திட்டங்களுக்கு ஆதரவளிக்காவிட்டால் மற்றொரு ராணுவ தாக்குதல் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் நிலைப்பாடு. வெனிசுவேலாவில் அமெரிக்காவின் செயற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு பேரவை இன்று கூட உள்ளது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் அமெரிக்கா சிறைப்பிடித்தமை தொடர்பில் தற்போது விரிவாக கலந்துரையாடப்பட உள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் எச்சரிக்கை.
Now, we have a, a very sick neighbor. It's not a neighbor, but it's close to a neighbor.
Colombia இப்போது தகுதியற்ற நபர் ஒருவரால் நிர்வகிக்கப்படுகின்றது.
And that's Venezuela. They're very sick.
அவர்கள் கொக்கைன் தயாரித்து அமெரிக்காவிற்கு விநியோகிக்க விரும்புகின்றனர்.
Colombia is very sick, run by a sick man who likes making cocaine.
ஆனால் அவர்களால் இதனை நீண்ட காலத்திற்கு செய்ய முடியாது.
That Cuba is ready to fall.
கியூபாவும் வீழ்ச்சியடையும் அபாயத்தில் இருப்பதாக தெரிகின்றது.
Ready to fall. I don't know how they ever call that.
இப்போதும் கியூபாவிற்கு வருமானம் இல்லை. அவர்களின் வருமானம் வெனிசுவேலாவில் இருந்து வருகின்றது.
But Cuba now has no income. They got all of their income from Venezuela.
Venezuela எண்ணெயிலிருந்து. அவர்களுக்கு இப்போது அதில் எதுவும் கிடைக்கவில்லை.
They don't get any
Cuba வீழ்ச்சியடைய தயாராக இருக்கின்றது. கியூபாவில் உள்ள அமெரிக்கர்கள் இது தொடர்பில் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
Cuba literally is ready to fall. You have a lot of great Cuban.
பின்.